Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான பிங்க் கலர் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட கலர் வந்து பாட்டில் க்ரீனு. ஸோ அதனால் இந்த கஸ்டமர் வந்து நெட்ல இருந்து பார்த்துட்டு வந்தவங்க தான். அவங்களோட வளகாப்புக்கு இந்த ப்ளவுஸ் வந்து பண்ணித்தர சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு 5 டேஸ் தான் டைம் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே நீங்கள் முடிச்சு கொடுத்துருங்கன்னாங்க. இந்த ஆர்டர் வந்து எப்போ வந்திருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி டைமில் வந்திருந்தது. அப்போ நான் தீபாவளிக்கு நிறைய ஆஃபர் போட்டிருந்தேன். ஸோ இப்போ 3000 டிசைன்ஸ்லாம் 500 கம்மி பண்ணி 2500, 2000 அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அப்போ வந்து அவங்க இந்த ப்ளவுஸ் வந்து கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நான் ரீசெண்டாக இதே சேம் டிசைனே வந்து ஒரு கஸ்டமர்கிட்ட 3000 வாங்கியிருந்தேன். சரிங்களா? 2500 வந்து ஒர்க்குக்கும் 750 ஸ்டிச்சிங்க்கு, அப்போனா 3250 ஒரு கஸ்டமர்கிட்ட நான் வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, தீபாவளி ஆஃபர் டைமில் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா இந்த டிசைன் வந்து 2000க்கு நான் போட்டிருந்தேன் அந்த டைமில். அவங்க அந்த டைமில் வந்து கொடுத்ததுனால அவங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்லேயே வந்து நான் பண்ணி கொடுத்தேன். இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து ஒன்லி வெறும் 2000 ருபீஸ் தான் நான் அவங்களுக்கு பண்ணி கொடுக்கும்போது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வந்து 750 தனியாக வாங்கிக்கிட்டோம். இதே வந்து நார்மல் டைம்னா இப்போ இந்த டிசைன் வந்து 2500 வாங்குவோம். அண்ட் ஸ்டிச்சிங்க்கு தனியாக 750 வாங்குவோம். அவங்க தீபாவளி டைம் ஆஃபர் போட்டதுனால 500 ருபீஸ் கம்மி பண்ணி அவங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த 2000 ருபீஸ்க்கு நான் தீபாவளி டைம் பண்ணேன். ஆனால் நார்மல் டைமுக்கு 2500 தான் இந்த டிசைனு. 2500 இந்த டிசைன் ஒர்த்தா இல்லையா அப்படின்றத சொல்லுங்கள். மோஸ்ட்லி வந்து நான் நிறைய வந்து இதே டிசைனே வந்து கொஞ்சம் அந்த ஸ்டோன்ஸ்லாம் மாற்றி இப்போ டபுள் லேயர் லோடிங் கொடுக்குறோம். ஒரே சிங்கிள் லோடிங்னா பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம கட் பண்ணி கட் பண்ணி லோடிங் கொடுக்குறோம், அப்போ நமக்கு டைம் ஆகுது அப்படின்னா ரெண்டு கலர் லோடிங் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பிங்க் பாதி க்ரீன் பாதி, ஸோ அந்த மாதிரிலாம் கொடுக்குறோம் அப்படின்னா கட்டாயமாக இந்த டிசைனுக்கு வந்து நான் 3000 வாங்குவேன். ஒரே லோடிங் இப்போ வேறு எதுவுமே அதில் யூஸ் பண்ணல, ஒரே கலர் ஸ்டோன் தான். ஸோ அந்த மாதிரின்றதுனால வெறும் 2500 தான் நான் வந்து இந்த டிசைனுக்கு வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். தீபாவளி ஆஃபராக 2000க்கு நான் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ இதுதான் வந்து இதோட பட்ஜெட்டு. ஸோ உங்களுக்கு ஓகேன்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லை நீங்கள் கம்மி சிஸ்டர், இது அதிகமாக வாங்கியிருக்கலாம் 3000 அப்படின்னு கூட சொல்லுங்கள். ஸோ அது எப்படின்றத எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் நான் தீபாவளி ஆஃபர் டைமில் இதுக்கு 2000 வாங்கியிருந்தேன். நார்மல் டைமுக்கு வந்து 2500 வாங்குவேன். அண்ட் அப்படி இல்லைன்னா லோடிங்லாம் தனியாக கேட்டு ஸ்டோன்ஸ்லாம் வந்து டபுள் கலர் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கட்டாயமாக நான் இந்த டிசைனுக்கு 3 வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய பட்ஜெட்டு. ஏன்னா நம்ம லோடிங் போடும்போது த்ரெட்டு கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு நம்ம பாதி கலர் அது போடணும், பாதி கலர் இன்னொரு போடணும். ஸோ அப்போ அது நமக்கு வேலை தான், அப்போ நமக்கு டைம் ஆகுது, சரிங்களா? ஸோ அதனால் அப்படி தான் நான் ஐடியா பண்ணியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் என்னை கேட்டிருந்தீங்க, MSME எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்ட்டு. ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து யூடியூப்லேயும் பார்க்கலாம், இல்லைனா கூகுளில் போய்ட்டு www. உங்களோட நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த மாதிரியே இருக்கும். நீங்கள் www.msme.com online free registration போட்டிங்கன்னா வரும். ஸோ அதை நீங்கள் யார் கையிலையாவது கொடுத்து நீங்கள் ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிங்கன்னா தான் உங்கள் பிஸ்னஸ்க்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் உங்கள் கரெக்டான, இப்போ நீங்கள் இந்த பிஸ்னஸ் தான் பண்ண போகிறீங்க, இந்த பேரில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா கரெக்டாக அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நீங்களாக போயிட்டு திடீர்னுலாம் ஒன்று ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பியும் அது வேறு ஒன்று பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு. ஸோ அதனால் கரெக்டாக வந்து நீங்கள் எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. அது இருந்தால் தான் நமக்கு எல்லா பேங்க்லேயும் லோன் தருவாங்க. மகளிர் குழுவில் வந்து சேரணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, மகளிர் குழு வந்து என்ன அப்படின்னா நமக்கு வந்து அதில் நிறைய வந்து லோன் வந்து வட்டி கம்மியாக கிடைக்கும். ஸோ உங்கள் ஊரில் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அது நிறைய லேடிஸுங்களுக்கு சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குற வச்சுருக்காங்க மகளிர் குழுன்றதே. ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே இருக்கிறவங்க கட்டாயமாக சொல்லுவாங்க. ஏன்னா நான்லாம் மகளிர் குழுவில் ஆல்ரெடி ஒரு குரூப்பில் இருந்தேன் 10 வருஷமாக. இப்போ ஒரு குரூப்பில் ஒரு 3 வருஷமாக இருக்கேன். ஸோ அது ரொம்ப வட்டி கம்மி. நமக்கு வந்து காசு எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு லோன் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம 2 வருஷம் அசலும் வட்டியும் சேர்த்து கட்டிட்டு வந்துடுவோம். வட்டியும் நமக்கு கம்மி, அப்படியே கரைஞ்சிக்கிட்டே வரும். எப்படின்னா வட்டியும் அசலும் குறைய குறைய குறைய, அப்போ அசல் குறைய குறைய வட்டியும் கம்மியாயிட்டே வரும். ஸோ அந்த மாதிரி தான் அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு லோனு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஊரில் யாராவது மகளிர் குழு வச்சுருப்பாங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எம்எஸ்எம்இல மறக்காமல் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க உங்கள் பிஸ்னஸை. ஏன்னா நான் 2013 நான் வந்து என்னோடய பிஸ்னஸை வந்து நான் ரிஜிஸ்டர் பண்ணேன். ஏன் அதை நான் ரிஜிஸ்டர் பண்ணேன்னா, இப்போ நம்ம பேங்க்கில் நான் சொன்னேன்ல, ஆல்ரெடி வந்து முத்ரா லோன் சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு கட்டாயமாக எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் பேப்பர் கேட்பாங்க. நீங்கள் உண்மையாலுமே கம்பெனி வச்சுருக்கீங்களான்றதை பார்ப்பாங்க. அதுதான் இது. உங்கள் பேரில் ஒரு பொட்டிக்கோ இல்லை ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ அது இருந்தால் தான் வந்து லோன்லாம் தருவாங்க. அண்டு கரண்ட் அக்கௌண்ட்டு மெயினாக இருக்கணும். அது இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய லோன்லாம் வாங்கலாம். கரண்ட் அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா இந்த முத்ரா லோன் மட்டும் நீங்கள் வாங்கலாம். ஸோ அது நீங்கள் கேட்டதுனால தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க எப்படி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒன்றுமே இல்லை, கூகுளில் போயிட்டு www.msme.com free online registration போடுங்க. நீங்கள் கடை வெளியிலலாம் கொடுத்து 2000 3000 இந்த இசேவை மையெல்லாம் போய் பண்ணாதீங்க. ஏன்னா காசு தான் போடுவாங்க. அது ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். அது நிறைய பேருக்கு வந்து தெரியல. அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரோக்ராம் பற்றி ஒரு 2-3 பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரோக்ராம் வந்து முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் தான். நான் கட்டாயமாக வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. அதில் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க அண்ட் ஃப்ரீ மெம்பர்ஷிப் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து சுய தொழில் எப்படி பண்ணுறது, நம்ம எப்படி பேங்க்கில் லோன் எடுக்கிறது, அது எல்லாமே அந்த ஆரி இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராமில் வந்து நமக்கு பண்ணுறாங்க. ஸோ அது நெக்ஸ்ட் இயர் தான். இதுக்கப்புறம் இந்த வருஷம் முடிஞ்சு போச்சு. நான் கட்டாயமாக உங்களுக்கு நெக்ஸ்ட் இயருக்கு ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே உங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டே வரேன். நீங்கள் யார் யாரெல்லாம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ நீங்கள் எல்லாருமே என்கிட்ட ஜாயின் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இது வந்து முடிஞ்சு போச்சு. இந்த வருஷத்தோட ஆன்லைனோட முடிஞ்சிச்சு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸே வந்து மொத்தம் 70 பேர் கலந்துக்கிட்டாங்க அதில்.
டைரக்ட் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 35 பேர், ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டு ஒரு 30 பேர். ஸோ அதனால் வந்து முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் தான். ஸோ உங்களுக்கும் நான் வந்து அது என்னென்னன்றத டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து நான் வந்து உங்களுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லாததுக்கு முன்னாடியே நான் வந்து ப்ளவுஸோட ப்ரைஸ் சொல்லிட்டேன். ஏன்னா இந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக. ஸோ யார் யாரெல்லாம் எம்எஸ்எம்இ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கீங்க, யார் யாரெல்லாம் எம்எஸ்எம்இ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். வேறு எதுனா டவுட்னாலும் என்னை கேளுங்க, நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, கட்டாயமாக நான் வந்து காட்டுறேன். எனக்கு இப்போ கொஞ்சம் அர்ஜென்ட் ஆர்டரு, நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் நான் கொடுத்தே ஆகணும். ஸோ அது மீறியும் நான் வந்து டெய்லி ஒரு வீடியோ வந்து போட்டுடணும் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் டெய்லி நைட்டில் வந்து ஒரு 3:30க்கு வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் அந்த ப்ளவுஸ் முடித்ததும் சாட்டர்டே முடிஞ்சிடும். சண்டே ஒரு வீடியோ எடுக்கிறேன். அந்த மார்பிள் பீட்ஸு, அந்த சுகர் ஸ்டோன்ஸ் எல்லாமே கொஞ்சம் பழைய பீட்ஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 நாள் டைம் கொடுங்க, நான் அதை வீடியோ எடுத்து தனியாக உங்களுக்கு நான் போடுறேன், சரிங்களா? ஸோ இப்போ டைம் இல்லை, அதனால தான் அந்த ப்ளவுஸ் முடிக்கணும். எனக்கும் கொஞ்சம் உடம்பு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிட்டே வருது. என்னோடய வாய்ஸ் வச்சாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது என் வாய்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து அந்த கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து 4 டேஸ் தான் டைம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா உடனே வந்து சீமந்தம்க்கா எனக்கு வந்து பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நெட்டில் இருந்து தான் நம்மளை வந்து பார்த்தாங்க, நெட்டில் நிறைய டிசைன் பார்த்தாங்க. அவங்க வந்து ஆரம்பத்தில் வரும்போது 700 ரூபாய்க்கு இருக்குமான்னு கேட்டாங்க. 700 ரூபாய்க்கெல்லாம் ஸ்டிச்சிங்கே வருமா, ஏம்மா ஆரி ஒர்க்கு வருமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் ப்ரைஸு 1500 தான்மா, உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னோம். இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் 1500 நான் சொன்னல, அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா அந்த 2 பார்டர் போட்டிருக்கேன்ல, இப்போ ஒரு சுகர் பீடு, 4 நம்பர் பீடு, கட் பீடில் வி மாதிரி கொடுத்துருக்கல, அதை நான் கொடுக்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்னா வெறும் சுகர் பீடு, த்ரெட் லோடு, அந்த வெறும் ஸ்டோன் வச்சு அந்த புட்டாஸ் மாதிரி போட்டு கொடுத்துருவேன். அதுவே வந்து 1500 வாங்குவேன். இப்போ நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு லைன் சுகர் ஜர்ரி, அப்புறம் சுகர் பீடு, அதுக்கப்புறம் 4 நம்பர் பீடு, கட் பீடில் விவியாக கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் திருப்பி லோடிங் கொடுத்து திருப்பி சுகர் பீடு, அதுக்கப்புறம் ஸ்டோன் ஒட்டி நம்ம சுகர் பீடில் அவுட்லைன் கொடுத்து அந்த புட்டாஸ் மாதிரி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாகவே இங்கே வந்து நம்ம 3000 தாராளமாக வாங்கலாம். தாராளமாக நீங்கள் 3000 வாங்கலாம். இப்போ நம்ம பொங்கல் ஆஃபர், தீபாவளி ஆஃபர் அப்படி கொடுக்குறோன்னா 2500 கொடுக்கலாம். நாங்கள் ரொம்ப வந்து கம்மியாக கொடுத்துருந்தோம் தீபாவளி ஆஃபர் அப்போ, ஏன்னா ஆர்டர் வரணும் நமக்காக அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து 2000க்கு தான் இதை நாங்கள் பண்ணியே கொடுத்தோம். அண்டு ஸ்டிச்சிங்க்கு ஒரு 750 வாங்கினோம். அதுக்கப்புறம் நாங்கள் கேட்டோம், அவங்க என்ன சொன்னாங்கன்னா சரி ஓகே 3000ஆகவே கொடுத்துட்றேங்க்கா, கொஞ்சம் புட்டாஸ்லாம் வந்து இன்னும் நெருக்கமாக வச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. இதை நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் வீடியோவில் சொல்ல பார்த்தீங்களா, அதனால தான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். இதுதான் நடந்தது. நான் சொன்னேன் 3000 ரவுண்டாக கொடுத்துருமா, அந்த புட்டாஸ் எல்லாம் நெருக்கமாக இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னேன். அதனால் 3000 நான் இந்த ப்ளவுஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன் வித் ஸ்டிச்சிங்கோட. இப்போ வித் ஸ்டிச்சிங் இல்லை, இது வந்து ஒரு ஆஃபரில் கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக 25க்கு பண்ணி தரலாம். ஸ்டிச்சிங்க்கு தனியாக 750 வாங்கிக்கோங்க. 2000க்கு பண்ணால் நீங்கள் அந்த டாட்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நான் ஒரு 4 விதமான உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 2000 நீங்கள் பண்ணும்போது டாட்ஸ் கம்மி பண்ணிக்கோங்க. முதுகில் டாட்ஸ் போடாதீங்க, வெறும் கைக்கு மட்டும் போட்டு கொடுங்க. 1500க்கு பண்ணும்போது நீங்கள் அந்த கீழே 3 லைன் விட்டுருங்க. வெறும் சுகர் பீடு, த்ரெட் லோடு, திருப்பி ஸ்டோன் மட்டும் போட்டு 1500 பண்ணி கொடுங்க. இல்லை இதையே பக்காவாக போட்டு தரோம் அப்படின்னா 3000க்கு பண்ணி கொடுங்க. ஸ்டிச்சிங் வந்து தனியாக வாங்கிக்கோங்க. ஆஃபர் டைமில் போடுறீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து 3000 வாங்குங்க. நமக்கு வந்து ஆர்டர்ஸ் நிறையா வரும். ஸோ இது வந்து ஒரு டெக்னிக் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்து தீபாவளி ஆஃபரு, பொங்கல் ஆஃபரு, ஆடிக்கிருத்திகை ஆஃபர், அதுக்கப்புறம் வேலண்டைன்ஸ் ஆஃபர், இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் அப்பப்போ ஏதாச்சும் ஒன்று போடுவோம். ஸோ அது வந்து நான் டேரெக்டாக சொல்ல மாட்டேன். இங்கே வர்றவங்களுக்கு ப்ளவுஸ் கொடுக்கும்போது சொல்லுவேன், வேணா ஆஃபர் இருக்குது பண்ணிக்கோங்க, 500 கம்மி தான், இந்த டிசைன் பண்ணி தரட்டுமா, பார்டர் டிசைன், ஏன்னா இது 2 நாளில் போட்டுடலாம் இந்த டிசைனு. ஸோ இதுக்கு மேக்ஸிமமே 2 டேஸ் தான். பேக் நெக்கு ஃப்ரண்ட்டு ஒரு நாள்னா ஹேண்டு ஒரு நாளில் முடிச்சிடலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். அண்ட் ஹேங்கிங்ஸும் நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் வந்து ஃப்ரீயாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதனால் நமக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரைஸ் வந்து ஒர்த்து தான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்னன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் MSME registration பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடை வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். அதில் நிறைய வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லானதெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வீடாக இருந்தால் கூட பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான்லாம் வீட்டில் தான் பண்ணுறேன் 17 இயர்ஸாக. ஆனால் நான் MSME registration பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு, பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட்டில் நம்மளோட அங்கீகாரம் நமக்கு கிடைக்கும். அண்ட் அதுக்கப்புறம் இப்போ நான் அந்த ப்ரைஸ் சொன்னேன். ஸ்டார்டிங் வந்து என்ன சொன்னேன், 2000 சொன்னேன். 25க்கு பண்ணலாம், 1500க்கு பண்ணலாம், 3000க்கு பண்ணலாம். ஸ்டிச்சிங் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து சொல்லிட்டேன். இதில் வேறு எதுனா டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதை வந்து நான் இன்னும் கம்மியாக 1000 ரூபாய்க்கு போட்டு தர முடியுமாக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா 1000 ரூபாய்க்கு பண்ணலாம். என்ன பண்ணலான்னா ஒரு லைன் சுகர் பீட் கொடுத்துட்டு அந்த ஸ்டோன் மட்டும் வச்சு 1000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருங்க. மிச்சம் அந்த 4 லைனை விட்டுருங்க. Thread load, cut bead, 4ஆம் number bead and sugar bead, சரிங்களா? ஸோ இப்படி விட்டுட்டு 1000 ருபீஸ்க்கு பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இதுதான் வந்து என்னோட டெக்னிக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு சூப்பரான ப்ளவுஸோடு உங்களை சந்திக்கிறேன். Bye bye, tata.